தைப்பூசத்தை முன்னிட்டு முருகன் பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டானின் அருமை மருகா ஆடுகவே. ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே. ஆழும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கையுருமிட்டு கூடிடும் அடியார் ஆட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. பாடுகள் தீர்ந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே. பாடுகள் தீர்ந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே. வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. முன்னே பின்னே சென்றாலும் மூலையில் ஒன்றே நின்றிடுமே. என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை பற்றியதே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. குன்ற குடியாய் எமையார்க்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினார் ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மண்ணகம் சுற்றம் மயிலேறி மேதக சீவர் கொடியாட ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கொண்டிடுங்காதல் உணர்வோடு கனிந்திடு நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடன் ஏறி இனிதமர்ந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. மண்ணை பிளந்து பெரும்பேட்டல் மாபெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே, கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே உன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆறடி நெடிதாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வ அருளை தந்திடுவாய். சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வ அருளை தந்திடுவாய். ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வ அருளை தந்திடுவாய். ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.